விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே உள்ள வெம்பக்கோட்டையில் நடைபெறும் அகழாய்வில் முதல் முறையாக சங்கினால் செய்யப்பட்ட பதக்கம் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பெருமிதம் தெரிவித்துள்ளார். இதுவரை நடந்த 3 கட்ட அகழாய்வுகளில் தங்க ஆபரணங்கள், சூது பவளமணி, காளை உருவ பொம்மை, சங்கு வளையல்கள், செப்பு காசுகள், சுடுமண் முத்திரை உள்ளிட்ட 10,000த்திற்கும் மேற்பட்ட தொன்மையான பொருட்கள் கண்டறியப்பட்டுள்ளன. தற்போது சங்கினால் செய்யப்பட்ட பதக்கம் கண்டெடுக்கப்பெற்றதை அடுத்து வெம்பக்கோட்டை எனும் விசித்திரக்கோட்டை என அமைச்சர் தங்கம் தென்னரசு பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
ஹோசூர் அருகே உள்ள ஏரி ஒன்றில் யானைகள் தண்ணீர் அருந்தும் வீடியோ வேகமாக பரவி வருகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூர் பகுதியில் அமைந்துள்ள கேரட்டி கிராமத்தில் ஏரியில் தண்ணீர் குடிப்பதற்காக 2 யானைகள் வந்தன. தற்போது அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. காடுகளில் ஏற்பட்டுள்ள வறட்சி நிலை காரணமாக விலங்குகள் தண்ணீர் இருக்கும் இடங்களை தேடி வர தொடங்கியுள்ளதாக வனத்துறையினர் விளக்கம் அளித்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.